மகாலட்சுமி யாகம் நடக்குது. இன்று வந்து என்னென்னா, நான் ஒரு 2 வருஷமாக வந்து நான் காசிக்கு போயிருக்கேன். இந்த ட்ரஸ்ட்டோட இணைஞ்சு நாங்கள் என்னால் முடிஞ்சு சேவை பண்ணிகிட்ருக்கோம். நானும் நான் பாண்டியராஜும். இன்று வந்து குரு பூர்ணிமா அதுவுமா நீங்கள் இந்த யாகத்துக்கு வந்து கலந்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன். மேலும் வந்து இந்த யாகத்துக்கு முக்கியமான சாந்தி அம்மா வந்து கோயம்புத்தூர்ல வந்திருக்காங்க. அவங்க தான் ஃபுல் ஆர்கனைசேஷன். அது அவங்க மூலியமாக தான் இந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து என்னால் உதவி பண்ண உண்டான ஏற்பாடுகள்லாம் செய்ய முடிஞ்சது. மேலும் மேலும் மக்களுக்கு அதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த உதவின்றதை செய்ய விஷயம்தான். ஹெல்ப் பண்ணணும், அன்னதானம் போடணும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த சங்கம் பண்ணுறதுனால எங்களால் முடிஞ்ச உதவி திரை பிரபலங்கள் இன்னும் கூடிய விரைவில் இந்த சேவா சங்கம் சார்பாக நிறைய அன்னதான நிகழ்ச்சிகளும் நிறைய பேர் படிக்க வைக்கிற விஷயங்களும் இன்னும் கூடிய விரைவில் வரப்போகுது. அல்ல அதை நோக்கி நாங்கள் இப்போ பயணிச்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி குரு பூர்ணிமா வந்ததுனால ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
நான் இன்னைக்கு அறநிலைத்துறை வந்து காசிக்கு போகிறதுக்கு ஃப்ரீ தர்ஷனே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நீங்கள் எதனா பண்ண முடியுமா?
எல்லாம் நன்மைக்கு அது நடக்கட்டும். இப்போ நாங்கள் வந்து என்னென்னா, ஒரு எங்களால் முடிஞ்சது நாங்கள் பண்ணுறோம். ஒரு 10 பேருக்கு வந்து நாங்கள் டிக்கெட் போட்டு அனுப்புகிறோம். நான் அரசாங்கத்தை பற்றி பேச மாட்டேன். நான் இன்றைக்கி வந்து குரு பூர்ணிமாக்காக வந்திருக்கேன். அதோட பற்றி எங்கள் சத்சங்கை பற்றி பேசுகிறேன். என்னென்னா, இங்கே இருக்கும் யாராவது கஷ்டப்படுறவங்க காசிக்கு போகணும்னு நினச்சாங்கன்னா இந்த சேவா சங்கம் சார்பாகவே அவங்களே டிக்கெட்லாம் அரேஞ்ச் பண்ணி தராங்க. அவங்களே கூட்டின்னு போயிட்டு அந்த காசி கோவில் காட்டுறதெல்லாம் இந்த சேவா சங்கம் மூலியமாகவே செய்கிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நம்ம மற்றவங்கள பற்றி யாரும் பேசுறதுக்கு விரும்பலை, நாங்கள் அதுக்கும் வரல. நம்ம இந்த சேவா சங்கத்தை பற்றி பேச தான் வந்திருக்கோம். அதனால் இன்றைக்கி ஏழைங்களுக்கு யாருக்காவது காசிக்கு போகணும்னு நினச்சாலும் சுவாமிஜி எல்லாம் அரேஞ்ச் பண்ணார். அரேஞ்ச் பண்ணி சென்னையிலேருந்து கொண்டு போகிறார். கூட்டுன்னு போயிட்டு அங்கே காசியில் தங்க வச்சு அன்னதானம் கொடுத்து ஏழை மக்களுக்கு அவ்வளோ தூரம் செய்கிறது பெரிய விஷயம். எல்லாரும் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. பட் இந்த சேவா சங்கத்துக்குள்ளே வந்தது காரணம் உண்மையாக அந்த உண்மைன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அந்த உண்மை இருக்கிறதுனால தான் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே வந்து இவ்வளோ தூரம் சேவை பண்ணணும்னு நாங்கள் நினச்சி வரோம். அதனால் மேலும் மேலும் எங்களோட உதவிகளும் மற்ற திரை இருக்கிற வெல்விஷ் பர்சன்ஸ் யாராவது கேட்டோம்னா அவங்களும் வந்து உதவிக்கு வர்றதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. இதில் கட்சி, அரசியல், சினிமான்னு விட்டுருவோம். மனிதநேயம், உதவி பண்ணவங்க தான். காலைல சாப்பாடு போடுறாங்க, மத்தியானம் ஈவினிங் 200 200 200 600 பேருக்கு இந்த ட்ரஸ்ட்டு மூலியமாக சாப்பாடு போடுறது. நீங்கள் காசிக்கு போனீங்கன்னா அந்த ட்ரஸ்ட்டில் சாப்பாடு இல்லைன்னு நினச்சிங்கன்னா நேராக அந்த நாரத் காடுக்கு போங்க. அங்கே சாப்பாடு வந்து நம்ம ட்ரஸ்ட்டு மூலியமாக கொடுத்துட்டே இருக்காங்க. ஏன்னா நம்ம மற்றவங்கள பற்றி பேசுகிறத விட நாங்கள் இங்கே வந்திருக்கிறது குரு பூர்ணிமாக்காக வந்திருக்கோம், எங்கள் ட்ரஸ்ட் சார்பாக வந்திருக்கோம். அதெல்லாம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் பதில் சொல்கிறேன். இன்றைக்கி நான் பேச வேண்டியது எங்கே நான் ஒரு பெருமையாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இங்கே வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கி இன்றைக்கி பல பேர் வந்திருக்காங்க சென்னையிலேருந்து. அவங்களோட இணைஞ்சு இந்த குரு பூர்ணிமா நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு சிறப்பாக இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
எப்படி நான் தொடர்பு கொள்ள முடியும்? எப்படி தொடர்பு கொள்ள முடியும்?
எப்படி தொடங்கணும்னா நான் இது மூலியமாக சொல்கிறேன்.
என்ன சொல்கிறது, சக்தி சேவா ட்ரஸ்ட்டு, அதோட காண்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இது மூலிமா இந்த வீடியோ மூலிமா பார்க்குறவங்க சத்திய சனாதன சேவா சனாதன் ட்ரஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபவுண்டர் பார்த்தீங்கன்னா சுவாமி முக்தானந்த சரஸ்வதி. அதனால் அவர் வந்து இவ்வளோ தூரம் செஞ்சு, ஏன்னா நிறைய பேர் பண்ணுறாங்க, தமிழகத்துலேருந்து காசிக்கு வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. இருந்தாலும் அதில் வந்து மிக சிறப்பாக நான் 2 வருஷமாக அவரோட பயணிக்கிறேன், மிக சிறப்பாக செய்கிறார். அங்கே இருக்கிற ஏழை மக்களை, தமிழ் மக்களை, மெயினாக தமிழ் மக்களை சூஸ் பண்ணுறாரு. ஏன்னா தமிழ் மக்கள் அங்கே நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களெல்லாம் பிக் பண்ணி அவங்களுக்கு தேவையான உடைகள், அதே மாதிரி படிப்புக்கு ஏதாவது வேணும்னா அங்கேயே படிக்க வைக்கிறது, அதே மாதிரி என்ன உதவி வேணுமோ, இல்லை இப்போ என்னால் வந்து நான் ஊரில் இருக்கேன், காஞ்சிபுரத்தில் இருக்கேன், இங்கேருந்து போகிறதுக்கு செலவு காசு இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே அந்த ட்ரஸ்ட்டு வந்து இம்மீடியட்டாக வந்து ட்ரெயின் டிக்கெட் போட்டு கொடுத்ததுலேருந்து அவங்களுக்கு என்ன அந்த காசி சுவாமியை பார்க்குறதுலேருந்து படிப்பு விஷயமா இருக்கட்டும், வேறு எந்த விஷயமா இருக்கட்டும், எல்லாமே செய்கிறாங்க. அதனால் நான் இந்த கார்டு வந்து நான் ப்ரெஸ்ஸுக்கு விட்டுறேன், நீங்கள் மறக்காமல் இந்த எண் கார்டை இதை போடுங்க. ஏன்னா ஆமாம், முடிஞ்சால் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா என் கார்டில் போடலாம்.
அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஏன்னா இது மூலியமாக மீடியா கிட்ட நான் தாழ்மையாக வேண்டிக் கொள்வது என்னென்னா, உங்களால் தான் முடியும், இது உங்களால் தான் முடியும்.
ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்குண்ணா.
நிறையா பேர் தமிழ் மக்கள்லாம் அங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, தங்குற இடம் இல்லை நிறைய பேருக்கு. அந்த மாதிரி மாட்டின்னு சுவாமிஜி வந்து நிறையா பேர் உதவி பண்ணுறாரு. நான் அதை பார்த்தா இம்ப்ரெஸ் ஆகிறேன். நீ கேட்டிங்களா எப்படி நான் போகணுன்னு கேட்டீங்க. எனக்கு சாந்தியம்மான்னு இருக்காங்க, அவங்க தான் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. நான் முதல் முறை காசிக்கு நான் போய் பார்க்கும்போது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. எப்படி இது முடியும், சாத்தியம் அப்படின்னு நினச்சி நானும் என்னோடய நண்பர் பாண்டியராஜன் போனோம். முதல் முதல்ல அங்கே தான் போனோம். அப்புறம் எனக்கு அதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு ஒரு போயிட்டே இருக்கேன், என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன். அது மாதிரி பார்க்குறவங்க அனைத்து மக்களும் நம்ம தமிழ் மக்களுக்கு நீங்கள் எப்படி உதவி செய்யணும்னா இந்த ட்ரஸ்ட்டு மூலியமாக, இதை வந்து கேம்பிங் பண்ணுறதுலாம் கிடையாது. கேம்பிங் பண்ண நினச்சாலும் எடுத்துக்கோங்க, அதை பற்றி கவலை இல்லை. மெயினாக மக்களுக்கு உதவி செய்யணும்னு யார் வந்தாலும் நம்ம உதவி செய்யணும், அதுதான் நோக்கமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு குரு பூர்ணிமா பூஜைக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கி மேலும் என்னோட படமும் வெற்றி அடையிறதுக்காக சுவாமிஜி வந்து ஒரு தனி யாகம் நடத்தி உங்களோட படம் சக்ஸஸ். ஏன்னா முதல் முதல்ல என்னோடய படம் உங்களுக்கு தெரியும், அந்த படம் வெளில வரும்போது நான் காசியில் வந்து சுவாமிஜி கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கி அன்றைக்கி அன்னதானம் பண்ணியிருந்தேன். கரெக்டாக அந்த படம் ரிலீஸ் ஜனவரி 26, உங்களுக்கு தெரியும், யோகி பாபு நடிச்ச படம். அன்னைக்கு சுவாமிஜி எனக்கு தனியாக ஒரு யாகம் வச்சார் காசியில் வெற்றி அடையணும்னு. அது மாதிரி அந்த நல்ல மனசு அவருக்கு இருக்கிற வரைக்கும் இந்த ட்ரஸ்ட் நல்லபடியாக வரும்னு சொல்லி மற்ற மக்கள் பார்க்குறவங்களுக்கு தமிழ் மக்களுக்கு உதவி பண்ணுங்கள். Thank you very much.
Anitha Vijayakumar வந்து கேம்பெயினை பற்றி நீங்கள் சொன்னீங்க.
இல்லை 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 வேணாம், அப்புறம் ப்ரெஸ் மீட்டு வேறு வேறு வச்சுக்கிறேன்.
அவங்க கேம்பெயினை வர மாட்டேங்கிறாங்க.
ஏன்னா இது வந்து நான் இங்கே அழகாக போயிட்டுருக்கு.
இல்லை, உங்க படத்தை பத்தி சொன்னீங்க, உங்க படத்தோட சேர்ந்து இதுவும் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதுதான் என்னோட படம் வந்து வெற்றி அடையத்துக்கு மூல காரணம் ஆன்மீகவாதிகளும், அதே மாதிரி படம் நல்லா இருக்கணும்னு இருக்க ஜெயிக்கணும், ராஜேஷ் ஜெயிக்கணும் கூடிய நல்ல மனசுக்காரங்க. ரெண்டு விஷயம் இருக்குது. ஆன்மீகவாதி இருக்காங்க, மெயினாக ஆன்மீகவாதி நம்புறவன் நான். அதனால் நீங்கள் என்ன ஆன்மீகவாதி முத்திரை குத்தினாலும் அதை பற்றி கவலை இல்லை. அதனால் ஆன்மீகத்தை நம்புறவன் நான். அதனால் அது வேணாம், அதை விட்டுருங்களேன். அது நீங்கள் அதை 100 தான் கேட்டாலும் ஓகே, கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன் அடுத்த ப்ரெஸ் மீட்டில். ஆன்மீகம் என்பது சிறந்தது. ஆன்மீகத்தை நோக்கி நான் பயணிக்கிறேன். எனக்கு எந்த இடங்கள் வந்தாலும் அந்த கடவுள் காப்பாற்றும் நம்பிக்கை. அதனால் ஆன்மீகத்துக்கு யார் வந்தாலும் திரைத்துறைகள் என்னோட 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 அன்பும் ஆதரவும் அந்த திரை நபர்களுக்கு உண்டு. இதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்கன்னு தெரியும், நான் பதில் சொல்ல மாட்டேன். இது இன்டெரக்டாக சொல்லிட்டேன். அதனால் இந்த சேவா சங்கத்துக்கு வாங்க, மக்களுக்கு உதவி பண்ணுங்க இந்த ட்ரஸ்ட்டு மூலியமாக. மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடச்சி நீங்களும் மேலும் மேலும் செழிப்பாக வாழ எல்லாம் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அப்போ ஆன்மீக அரசியலுக்கு வருவீங்களா? இல்லை, ஆன்மீக அரசியலுக்கு வருவீங்களான்ற.
ஆன்மீக அரசியலுக்கா?
ஆமாம்,
இல்லை, ஆன்மீக அரசியலுக்கு அதான் இப்போ நல்லது பண்ண வந்தால் ஆன்மீக அரசியலாக கூட எடுத்துக்கோங்களேன், அதை பற்றி கவலை இல்லை எனக்கு. ஏன் ஆன்மீகம் எல்லாரும் தான் போகிறாங்க இன்றைக்கி. யார் நீங்கள் ஆன்மீகம் போகாமல் இருக்காங்க?
அப்போ அரசியலுக்கு வரீங்க.
நான் வரேன்னு சொல்லவே இல்லை. ஆன்மீக அரசியலுக்கு என்னோட கரம் இருக்குன்னு சொன்னேன். கண்டிப்பாக எடுப்பேன். அந்த மாதிரி படம் வந்து எடுப்பேன். ஏன்னா என்கிட்ட சுவாமிஜி சொன்னார், நல்ல ஆன்மீக படம்லாம் எடுங்க, கிருஷ்ணர் படம்லாம் எடுங்க அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு நல்ல கதை வந்ததுன்னா ஃப்யூச்சரில் நான் எடுப்பேன். ஏன்னா எங்களோட தயாரிப்பு நிறுவனம் அடுத்து வந்து பாலகிருஷ்ணா சாரை முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் ஆன்மீக படம் எடுக்கிறதுக்கு. அதுவும் முடிஞ்சாலும் நடக்கும். அதனால் ஆன்மீகம் வந்து என்னோட கோட்பாடு, மற்றவங்களை யாரும் கம்பல் பண்ண விரும்பல. எனக்கு ஆன்மீகம் சிறந்தது, அதனால் அதை நோக்கி நான் பயணிக்கிறேன். ஆன்மீகத்துக்கு வரக்கூடிய அத்தனை கலைஞர்களும் அரசியல் கட்சிகளும் நான் ஆதரவு.
நமோ நாராயணாய. காசியில் கடந்த 3 ஆண்டுகளாக சத்ய சனான் சேவா சன்ஸ்தான் அறக்கட்டளை NGO நாம் தமிழகத்திலிருந்து வரும் காசிக்கு வரும் பக்தர்களுக்கு வேண்டிய ஆலோசனைகள், உதவிகளை செய்து வருகின்றது. மேலும் அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு நாம் கைலாயக்குடியில் அண்ணா நகரில் ஸ்ரீ மகாலட்சுமி யாகம் உலக நன்மைக்காகவும் நம் ஆன்மீக மக்களுக்காகவும் இன்று நடைபெறுகின்றது. இன்றைய தினம் நம் குருமார்களின் அருளை பெற வேண்டியும் நம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற வேண்டியும் ஆசியை பெற வேண்டியும் இன்று நம் அறக்கட்டளையின் சார்பாக இந்த யாகம் நடைபெற்று வருகின்றது. மேலும் காசி வரவுள்ள வருகின்ற ஆன்மீக அன்பர்கள் யாருக்கேனும் உதவிகள் தேவைப்படும் பட்சத்தில் நம் அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். நன்றி. ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவ். இன்னைக்கு குரு பூர்ணிமாவை முன்னிட்டு நம்ம குருவுக்கான மரியாதையை அவரோட பக்தர்களான நாங்கள் எல்லாரும் செலுத்தியிருக்கோம். அது இல்லாமல் இன்றைக்கி கைலாயக்குடியில் உலக நன்மைக்காகவும் மக்களோட எல்லா நோய்களும் தீர்றதுக்கும் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் பல இளைஞர்கள் வந்து தீய பழக்கத்துக்கு அடிமையாகி அவங்க மனம் போன போக்கில் போயிட்டுருக்காங்க. அவங்களெல்லாம் நல்வழிப்படுத்துறதுக்கும் இறைவனை பிரார்த்திச்சுட்டு இன்றைக்கி இந்த மகா யாகம் நாங்கள் கைலாயக்குடியில் நடத்துகிறோம். எங்களோட ட்ரஸ்ட்டு சார்பில் நடத்திட்டுருக்கோம். இனி வரும் காலகட்டத்தில் மக்களை எல்லாருமே காசிக்கு வர்றவங்களுக்கு வழித்துணையாக இருந்து நாங்கள் எல்லாம் அவங்களுக்கு தேவையான வழிமுறைகளை சொல்லி கொடுத்து அவங்களுக்கு காசிக்கு வர்றதுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுத்து எங்கள் அறக்கட்டளை சார்பில் அவங்கள நல்வழிப்படுத்துறதுக்கும் பகவானை பிரார்த்திக்கிறதுக்கும் எங்களால் ஆன உதவிகளை செய்வோன்னு தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் கடந்த 3 வருட காலமாக சிறந்த சேவை செய்துட்ருக்கோம். நாங்கள் எங்களால் முடிஞ்ச எங்களோட நண்பர்கள், சென்னையில் இருக்க நண்பர்கள், ஆல் இண்டியா லெவலில் இருக்கிற நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து சிறப்பான சேவைகளை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு காசியில் நாரத் காட்டில் தினமும் காலையிலையும் சாயங்காலமும் அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. தினமும் சாப்பிட்றாங்க. ஒரு 200-300 பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாது சன்னியாசிகளுக்கு நாங்கள் வஸ்திர தானம் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் ஏழை குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு உதவி செஞ்சிட்ருக்கோம். புஸ்தகங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் குளிரில் நடுங்கிறவங்களுக்கு, காசியில் இருக்கிறவங்களுக்கு போர்வைகள் கொடுக்குறோம். எங்களால் இயன்ற உதவிகளை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். எங்களோட ட்ரஸ்ட்டில் இருக்க நண்பர்கள், சென்னையில் இருக்க அனைவரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து ராஜேஷ், அப்புறம் அவரை நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க எங்களோட ட்ரஸ்ட்டுக்கு. முத்துகிருஷ்ணன், சிவா, அவங்க ஃபேமிலிஸு எல்லாருமே வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நாங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து இந்த ட்ரஸ்ட்டை சிறப்பாக 3 வருஷமாக நடந்துகிட்ருக்கோம். உங்களால் ஆன உதவிகளை மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு நீங்கள் எல்லாரும் செய்யணும்னு இந்த குரு பூர்ணிமாவோட நாளில் உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு 10 ரூபானாலும் ஏழை குழந்தைங்களுக்கு நீங்கள் செய்யணுன்றது எங்களோட தாழ்ந்த வேண்டுகோளாக வச்சிடுறோம். இன்றைக்கி ஹரஹர மகாதேவ். சரி.
அனைவருக்கும் வணக்கம். சத்திய சனாதன சத்சங்க NGO Kashi சார்பாக நடைபெறுகின்ற மகாலட்சுமி மகாயோகம் சீரும் சிறப்புமாக இன்னைக்கு ஐயா குருஜி சார்பாக இன்னைக்கு நடைபெற்றிருக்கு அண்ணா நகரில். இதேபோல் வந்து தினமும் காசியில் வந்து பிரம்மாண்டமாக ஐயா அவர்கள் தினமும் அங்கே வருகின்ற மக்களிற்கும், குறிப்பாக தமிழகத்திலிருந்து யார் வந்தாலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை தயங்காமல் செய்கின்ற ஒரே ஒரு ஐயாவுடைய நம்பர் மட்டும் இருந்தால் போதும், அந்த சங்கத்தை தொடர்பு கொண்டால் உடனடியாக பேசி அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்கின்ற ஒரு சங்கமாக இங்கேருந்து காசியில் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த குரு பூர்ணிமா நாளில் வந்து தமிழகத்துக்கு ஐயா வருகை தந்து இந்த மகா யோகத்தை இங்கே அண்ணா நகரில் நடத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து முதல் நன்றி.
ஏன்னா நாங்கள் தொடர்ந்து காசியில் விழாக்களும் மக்களுக்கு சேவைகளும் செய்து கொண்டிருக்கின்றாங்க. இந்த தொண்டில் எங்களும் இணைத்து கொண்டதற்கு மிக்க ஐயாவிற்கு நன்றி. இதில் குறிப்பாக தயாரிப்பாளர் இசையமைப்பாளர் அண்ணன் ராஜேஷ் அவர்கள் வந்து பெரிய தொண்டாற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்களுடைய வழியில் தான் நாங்கள்லாம் பயணிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா அவர் நிறையா சேவைகள் செய்கிறாங்க. அதில் இது ஒரு சேவை. இது மீண்டும் மீண்டும் தொடர்ந்து நடைபெறணும். நன்றி, வணக்கம்.